பெட்டு தைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீர்த்தி பெட்டு தைச்சி தந்துட்டேன் உங்களுக்கு நான். இந்த அப்பாவோட ரெண்டு சட்டையை கட் பண்ணி பெட்டு தைச்சாச்சு.
கவர் ஒரு மாதிரி தெரியலையா? நம்ம தலைவருக்கு
ஹாய் Chella kuttingaளா, அம்மா உங்களுக்கு பெட்டு தைக்க படுத்துக்கோங்க, கதை கதைன்னு இருக்கும், படுத்துக்கோ. ஏ இதை தைச்சி வீட்டில் ஏதாவது போட்டு போயிடணுன்னு கடையை திறந்து விட்டே ஓடியான்ட்டேன்.
அந்த ஓரம் பத்துக்கு போ, அந்த ஓரம் பத்துக்க.
இல்லை கீழே இறங்காதீங்களே, அப்படியே படுங்களே, உருண்டுருவாங்க போல இருக்க இவங்க. அதுதான் ஒன்று ரொம்ப தட்டையாக தான் தைச்சேன். ஓ my God, மூணு பேரும் சேர்ந்து உருள்றாங்க. ஏய் ஏய் ஏய், ஏறுடா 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 ஏறுடா.
அவன் ஏற ட்ரை பண்றான். ரெண்டு பேரும்
டேய் ஏய் சாக்லேட் பேபி, இப்படி படுக்கணும், நீ இப்படி படுக்கிற. கொஞ்சம் இதுங்க ஏறி படுத்துச்சுன்னா அமர்ந்துடும். ம் படுத்துக்கடி, நீயும் படுத்துக்க. பெட்டு சூப்பரா சிபு.
குழந்தைங்களை முதல்ல தூக்கி இது முதல்ல பத்துக்கிட்டான்.
அவ்வளோதான், செட்டில் ஆகிட்டாங்க. எப்படி? ஏய் தூங்கிட்டாமா தனியாவே. அட்டா நல்லவனே, டேய் கதை கத்துப்பு கேட்குது உங்களுக்கு. Super super. இதுக்குன்னு கடையை திறந்து விட்டு வந்துட்டேன் பாப்பா. நான் ஓடி போயிடுறேன் கடைக்கு. அவ்வளோதான். உங்கள் அப்பா என்ன என் சட்டை எங்கே இருக்குன்னு கேட்க போறாரு.
அப்ப பேண்ட் இருக்குமா? அதே மாதிரி இருக்காங்க.
அவ்வளோதான், நிம்மதியாக தூங்கிட்டாங்க, முடிஞ்சிச்சு. எப்படி இந்த பெட்டை தைச்சி இங்கே வைக்க எனக்கு மனசு வரல. அதுங்க குளூரில் படுத்துட்டு இருந்துச்சுங்களா. கடையை திறந்து பக்கத்தில் அந்த ஓனரை பார்க்க சொல்லிட்டு குடு குடுன்னு வீட்டுக்கு போயிட்டேன். போய் அவங்கள பெட்டில் போட்டு செட்டில் பண்ணிவிட்டு எனக்கும் குளிர்ற மாதிரியே இருந்துச்சு. ஒரு காஃபியை போட்டு எடுத்துட்டு பாருங்க கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்துட்டா காஃபியை குடித்தேன். நீங்களாம் காஃபி குடிச்சிங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.